ஆறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி கொண்டா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி முழுவதும் வாராகி வழிபாட்டை செய்ய முடியாது என்பவர்கள் இந்த பத்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வாராகி தாயை மனதால் நினைத்து இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. நவராத்திரியில் எல்லோராலும் செய்யப்படக்கூடிய வகையில் ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதலில் இந்த வழிபாட்டிற்கு கட்டாயமாக வாராகி தாயின் திருவுருவப்படம் வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. வாராகியின் திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இல்லை என்றாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்கள் வீட்டில் வாராகியின் திருவுருவப்படம், சிலை எது இருந்தாலும் அதை சுத்தம் செய்து விட வேண்டும். மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். சிலையாக இருந்தால் அதற்கு கட்டாயம் அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்னையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் அம்பாளின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்துவிட்டு வாராகியை மனதில் நினைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். விரலி மஞ்சள் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இப்படி எத்தனை மஞ்சள் வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஒற்றை முனையில் மஞ்சள் கொம்புகள் இருக்க வேண்டும். மஞ்சள் நிற நூலில் இந்த மஞ்சளை மாலையாக கட்டி வாராகி தாய்க்கு சாத்திவிட வேண்டும். பூ, பழம், விளக்கு, தீபம், தூபம் வழக்கம் போல் பூஜைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த ஆஷாட நவராத்திரியில் வீட்டில் ஒரு பிரத்யேகமான விளக்கு ஏற்ற வேண்டும். அதற்கு நவ தானியமும் ஒரு ஜாதிக்காயும் தேவை. ஒரு தாம்பூல தட்டில் நவ தானியத்தை பரப்பி வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த எண்ணெயில் ஒரே ஒரு ஜாதிக்காயை போட்டு விளக்கு ஏற்றி வாராகித்தாயின் மந்திரத்தை சொல்லி உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபட வேண்டும். வாராகிக்கு கிழங்கு வகைகள் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். ஆகவே ஏதாவது ஒரு கிழங்கை அவித்து நைவேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த வழிபாட்டை மன நிறைவோடு செய்யுங்கள். என்னால் பெரிய பெரிய மந்திரங்களை கூற முடியாது என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி என்று எளிய வடிவில் இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே செய்யுங்கள். பூஜை நிறைவடைந்த பிறகு அந்த மஞ்சள் கொம்புகளை எடுத்து நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். மஞ்சளை இழைத்து பெண்கள் முகத்தில் பூசிக்கொள்ளலாம். அந்த ஜாதிக்காயை எண்ணெயிலிருந்து எடுத்து நன்றாக துடைத்துவிட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் தொங்கவிட்டால் நல்லது. இல்லை என்றால் பீரோவில் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துக் கொள்ளலாம். ஜாதிக்காய் நீண்ட நாட்களுக்கு கெட்டுப்போகாமல் இருக்கும். அது ரொம்பவும் பழமையான பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டு வைக்கவும். இந்த எளிமையான பரிகாரத்தை ஆஷாட நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் செய்தாலும் அந்த அன்னையின் அருளாசி நிறை என்ற தகவலோடு நாளை இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.